Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல இன்ட்ரோட வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய பதினெட்டாம் நாள். கிழமை வந்து நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் கிழமையில் சிறப்பு என்ன வருதுன்னா சஷ்டியானது வருது. நாளை நாளுடைய சிறப்பு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சஷ்டி தான். நாளை நாள் சஷ்டி சிறப்பு மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சிறப்பு வருது. அது என்னன்னா நாளை நாள் ஜூன் மாதத்துடைய மாத பிறப்புங்க. அதாவது ஜூன் மாதமான ஆறாவது மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள். ஸோ முதல் நாள் பிறக்கக்கூடிய நாளை நாள் முக்கியமான சில பொருட்கள் வந்து வாங்கி வீட்டில் வைக்கணும். அதை வாங்கி வீட்டில் வைக்கிறதுனால நம்மளுடைய தலையெழுத்து அந்த மாதம் முழுக்க சுபிட்சமாக மாறும். ஸோ ஒரு மாதம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் சரி, அந்த மாதம் முடியும் போதும் சரி, நமக்கு அந்த மாதம் வந்து நன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் நம்பணும். ஃபஸ்ட்டு அந்த ஒரு நம்பிக்கையை வைத்து தான் அந்த மாதத்தை வந்து நாம் ஸ்டார்ட் பண்ணணும். அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும் போதாது, அந்த நம்பிக்கையோடு சில பொருட்களை வாங்கி ஆன்மீக ரீதியாகவும் நாம் தாந்திரிக விஷயங்களை செய்யணும். அந்த மாதிரி இந்த பொருட்களை மாத பிறப்பு முதல் நாள் வாங்கினா நமக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்கும் என்பது கூறப்படுது. அதன்படி மாத பிறப்பில் முதல் நாள் வாங்க வேண்டிய அந்த முக்கிய பொருட்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த பொருட்கள் ரொம்ப காஸ்ட்லியாலாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளான பொருட்கள் தான். இதை நாம் பத்து ரூபாய் இருந்தாலே வாங்கி வைத்தரலாம். ஸோ என்ன பொருட்கள் வாங்கி வைக்கணும், அதை வாங்கி வைக்கிறதுனால அதிர்ஷ்டம் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற சூட்சம ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன பொருள் வாங்கணுங்கிறத தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ ஜூன் மாதம் வாங்க வேண்டிய பொருட்கள்ங்க இது. கண்டிப்பாக இந்த பொருட்கள் வாங்கிறதுனால உங்களுடைய வீட்டில் மாதம் முழுக்க சுபிட்சமானது நிறைந்து இருக்கும். ஆக்சுவலி ஒவ்வொரு மாத பிறப்பு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. அதில் முதல் நாள் அன்று நம்ம வீட்டில் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ அந்த அளவிற்கு அந்த மாதம் முழுவதும் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோங்கிற மாதிரி நினைத்து செயல்படணும். அதனால தான் பலரும் மாத பிறப்பு இருக்கக்கூடிய நாளில் காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து பூஜை செய்யக்கூடிய வழக்கத்தில் இருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து அந்த வழக்கத்தை ஏற்படுத்திக்குங்க. அப்படி நீங்கள் செய்வதன் மூலம் இந்த மாதம் முழுவதும் சுவாமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட மாத பிறப்பான ஜூன் மாதம் நாளை நாள் முதல் நாள் எந்த பொருளை வாங்கினால் இந்த மாதம் முழுவதும் செல்வம் நிலைத்திருக்கும் அப்படிங்கிற ஆன்மீக சார்ந்த தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஆன்மீக சார்ந்த தாள்களை இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
ஜூன் மாதம் வாங்க வேண்டிய பொருட்கள் வந்து வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, மாத பிறப்பன்று நாம் சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். எப்படி வருட பிறப்புக்கு நாம் வீட்டில் விசேஷகரமாக கொண்டாடுறோமோ அதே போல தான் ஒவ்வொரு மாத பிறப்பும் நாம் வந்து செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மாதம் முழுவதும் நமக்கு நிறைவான மாதமாக இருக்கும். அப்படி நிறைவான மாதமாக இருக்க சில வழிமுறைகளை நாம் வாழ்வில் பின்பற்ற வேண்டும். முடிந்தவரை மாத பிறப்பன்று அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்பது சிறப்பு. அதிலும் குறிப்பாக இப்போ வைகாசியும் ஆடி மாதமும் இருக்குது. அதனால் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. அதோடு உங்களால் இயன்ற பொருட்களை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷம். இதோடு மட்டும் இல்லாமல் பலருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மாதம் பத்தாம் தேதிக்கு சம்பளம் என்பது வந்துவிடும். சிலருக்கு ஒன்றாம் தேதி சம்பளம் வாங்குவீங்க, சிலருக்கு ஐந்தாம் தேதி வாங்குவீங்க. பத்தாம் தேதி வாங்கினாலும் ஐந்தாம் தேதி வாங்கினாலும் ஒன்றாம் தேதி வாங்கினாலும் சம்பளம் வாங்கியதும் ஒரு சில பொருட்களை வீட்டிற்கு வாங்கி வந்து வைக்க வேண்டும். இந்த பொருட்களை வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்தால் அது மிகவும் சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் மாதம் பிறக்கிறதுனால நல்லா சிகப்பு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை வீட்டுக்கு வாங்கி வர வேண்டும். அதுலேயும் குறிப்பாக நாளை ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்குரிய கிழமை என்பதால் மஞ்சள் அப்புறம் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் குங்குமத்தை வாங்கி வந்து வீட்டு பூஜையில் வைத்து வழிபாடு செய்யணும். அது வழிபாடு செய்துவிட்டு அதை தினமும் நெற்றியில் வைத்து கொள்ளணும். இப்படி பண்ணுறதன் மூலிமா சூரிய பகவானுடைய அருள் கிடைக்கும். இதனால் நமக்கு செல்வ செழிப்பு உயரும் என்பது கூறப்படுது. இதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய செல்வ செழிப்பு உயர வேண்டும் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தீர வேண்டும் அல்லவா? அந்த கர்ம வினைகள் தீர்வதற்கு தானத்தில் சிறந்த தானமான அன்னதானம் நாளை நாள் செய்ய வேண்டும். யாராவது ஒருவருக்காவது அல்லது இரண்டு பேருக்காவது உங்களால் இயன்ற எண்ணிக்கையில் அவர்களுக்கு வயிறார அன்னதானம் செய்யணும். அப்படி செய்வதன் மூலம் நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கும். அதுலேயும் அந்த மஞ்சள் குங்குமத்தை அவங்களுக்கு வைப்பதன் மூலம் மெயினாக சூரிய சம்பத்து பெற்று செல்வ செழிப்போடு வாழ முடியும். மிகவும் எளிமையான இந்த வழிமுறைகளை ஜூன் மாதம் நாளை நாள் நீங்கள் பின்பற்றினீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு செல்வ செழிப்பு உயரும். அந்த ஒரு நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பலன் பெறுங்க. இப்போ இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்ல போகிறேன். கிரகதோஷம் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ இன்னொரு ஒரு தாந்திரிகமான விஷயத்தையும் நாளை நாள் செய்ய வேண்டும். அது என்னங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதையும் வந்து பண்ணி பயன்பெறுங்க. முழு முதற் கடவுளாக திகழக்கூடியவர் விநாயக பெருமான் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்வதாக இருந்தாலும் அந்த தெய்வ வழிபாட்டிற்கு முன்பாக விநாயக பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்று நம்மளுடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க.
அனைத்து இடங்கள்லையுமே முதலிடத்தை பிடிக்கக்கூடிய விநாயகரை நாளை நாள் மாத பிறப்பில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான வளங்களையும் நம்மளால் இந்த மாதம் முழுக்க பெற முடியும். அதிலே குறிப்பாக கிரகதோஷம் நீங்குவதற்கு, சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மாத பிறப்பு நாளில் அவரை வழிபாடு செய்ய வேண்டும். அவரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீக குறித்த தாள்களை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ இந்த ஒரு பரிகாரத்தை நாளை நாள் செய்யுங்க. விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு அனைத்து நாட்களுமே உகந்த நாட்கள் தான் என்றாலும் அதிலே சில குறிப்பிட்ட நாட்கள் மறவாமல் விநாயக பெருமானை வழிபாடு செய்தோம் என்றால் அவரால் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும். அப்படி அவருக்குரிய சிறப்பு மிகுந்த நாட்களில் ஒன்று தான் மாதத்துடைய முதல் நாள். அதுலேயும் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வந்து வளர்பிறையில் அதுவுமா வந்து நாள் வந்து தொடங்குது. ஸோ இந்த நாள் வந்து ஒரு சக்தி வாய்ந்த நாள் என்று சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த நாளில் அவரை வந்து வழிபாடு நாம் செய்யும்போது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய பெரிய தோஷங்கள் அனைத்துமே விலகும். ஸோ ஜூன் ஒன்றாம் தேதி கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை அன்று வளர்பிறை மாத பிறப்பு வருகிறது. நாளை நாளில் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது விநாயகர் ஆலயத்திற்கு செல்லணும். அவருக்கு இரண்டே இரண்டு நல்லெண்ணெயை கொண்டு தீபத்தை விளக்கில் வந்து ஏற்றி வைத்து அருகம்புல் மாலை சாத்தி உங்களுடைய பெயர்லையும் உங்கள் குடும்பத்துடைய பெயர்லையும் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு அவருடைய ஆலயத்தில் தீபம் ஏற்றுவதற்காக சுத்தமான நல்லெண்ணெயை வாங்கி தர வேண்டும். இப்படி நீங்கள் தருவதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கிரக தோஷமாக இருந்தாலும் அது உங்களுக்கு நீங்கும். இதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கோ அல்லது படத்திற்கோ அருகம்புல்லால் மாலை சாத்தி அவுள் மற்றும் வெல்லத்தை நைவேத்தியமாக வைத்து ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த கணபதியுடைய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூறி வழிபாடு செய்யணும். இப்படி செய்தால் இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். இதெல்லாம் பண்ணிட்டு ஃபைனலாக கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்யணும். நிறைவு செய்த பிறகு நெய்வேத்தியமாக வைத்த அவளை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பிரசாதமாக உண்ணணும். இயன்றவங்க நாளை தினத்தில் அவளை ஏதாவது செய்து அன்னதானம் செய்வது கூடுதல் சிறப்பை தரும். ஸோ விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதத்தின் முதல் நாள் இப்படி வழிபட்டிங்கன்னா கிரகதோஷங்கள் இந்த மாதம் முழுக்குழு முற்றிலும் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வீங்க. ஸோ அந்த ஒரு இதோடு இந்த வீடியோவை நான் இப்போ நிறைவு செய்து கொள்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொன்னது போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எச்சரிக்கையான நாள். ஏன்னா மாதம் பிறக்கக்கூடிய முதல் நாள் நாம் இதெல்லாம் கரெக்டாக செய்யணும்ல, அதனால தான் எச்சரிக்கையான நாளுன்னு சொன்னேன். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக இதெல்லாம் செய்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து உருவாக்கிக்குங்க.
இந்த அதிர்ஷ்ட பலனை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் மாத பிறப்புடைய சிறப்பையும் நாளை மாத பிறப்பில் செய்ய வேண்டிய இந்த முக்கியமான விஷயங்களையும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.